உணவு சம்மந்தமாக நம்ம என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் நிறைய பேரால் அவங்க வேலை காரணமாகவும் சரி, இல்லை அவங்க வேலையை விட்டு ரொம்ப தூரம் இருக்கிறதாலையும் அதை சரியாக ஃபாலோ பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் சாப்பாடை நம்ம சீக்கிரமாக எடுக்கிறது, அதாவது early time ரெஸ்ட்ரிக்டட் டயட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உணவை எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றதால என்னென்ன விளைவுகள் வருன்றதை ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நம்ம எட்டு மணிக்கு சாப்பிட்றதால உடல் எடை குறைப்பில் என்ன பெனிஃபிட் இருக்குன்றதை பார்ப்போம். நம்ம உடம்புக்குன்னு ஒரு நேச்சுரலான ரிதம் இருக்குது, நேச்சுரல் சிக்காடியன் ரிதம் சொல்லுவோம். அப்போது இந்த நேச்சுரல் சிக்காடியன் ரிதம் நம்ம கொண்டு வந்துட்டாலே நம்ம உடம்புக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஹார்மோன் சுரக்கணுமோ அந்தந்த நேரத்தில் நம்ம சாப்பாடுகள் எடுக்கும் போது கரெக்டாகும். நம்மளுடைய உணவுடைய சிக்காடியன் ரிதமில் செரிமானத்தன்மை அதிகமாக இருக்கிற டைம், இல்லை செரிமான டைம் முடிகிற டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு இதை ஆரம்பித்து பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அப்போ எட்டு மணிக்கு நம்ம உணவு எடுக்கும் போது அதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புல நிறைய பிரிஞ்சு அந்த சத்துக்கள் செரிமிச்சு தேவையான ச தேவையான மற்ற விஷயங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றதால சில பேர் லேட்டாக சாப்பிடும் போது ஒரு சேவு மிக்சரோட சேர்த்து சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு ஸ்வீட் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம கட் பண்ணுறதால நம்மளுடைய கேலரிஸும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றதால எட்டு மணிக்கு நம்ம உணவு எடுக்கிறதால அடுத்த நாள் காலையில் நம்ம அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் எடுப்போம். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் நம்மளுக்கு டைம் இருக்கும். இந்த பன்னெண்டு மணி நேரத்தில் நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேற்றுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த காரணங்களால் உடல் எடை குறைப்பு வந்து ரொம்பவே நேச்சுரலாக நடக்கும். sugar பேஷண்ட்டுக்கு இது எப்படி உதவி செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றதால நம்ம கணையத்துக்கு அழுத்தங்கள் கம்மியாகும். அதனால் கணையத்தில் இருக்கிற சென்சிட்டிவிட்டி ரொம்ப கூடும். நீங்கள் எடுக்கக்கூடிய அதே மருந்து மாத்திரை இந்த டைமில் சீக்கிரமாக சாப்பிட்றதால சீக்கிரமாக அது வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மருந்து மாத்திரை உங்கள் sugar அளவை வேகமாகவும் குறைக்கும். ரெண்டாவது, நம்ம லேட்டாக சாப்பிடும் போது லேட் நைட்டில் கூடக்கூடிய sugar, இதனால் வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து நம்ம சீக்கிரம் தப்பிச்சிக்கலாம். இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி லெவல் நீங்கள் கரெக்டாக நைட் எட்டு மணிக்கு சாப்பிடக்கூடிய ஆளாக இருக்கீங்க, மூணு மாதம் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஹெச்பிஏஒன்சி எடுத்து பார்த்தீங்கன்னா போன தடவை இருந்ததுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு பாயிண்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது என்ன காட்டுது அப்படின்னா, நம்ம சீக்கிரமாக எடுக்கிறதால நம்ம கணையத்துக்கு மேலே இருக்கிற அழுத்தங்கள் குறையுது. நம்ம சாப்பிடக்கூடிய அதே மருந்து மாத்திரைகள் அதே உணவுகள் நம்ம உடம்புல சீக்கிரமாக வேலை செஞ்சு நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே அது உதவியாக இருக்கும். இது எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சாப்பாடை எட்டு மணிக்கு எடுக்கிறதால நம்ம நைட்டு தூங்கும் போது நம்ம வயிறு கிட்டத்தட்ட பாதி செரிமானத்தில் முடிஞ்சிருக்கும். அப்போ நம்ம தூக்கம் வந்து ரொம்ப நேச்சுரலாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். தூக்க பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான டிப்ஸாக இருக்கும். நம்ம தூக்கம் சரியாயிட்டாலே நம்ம உடம்பு நேச்சுரல் சிக்காடின் ரிதம்குள்ளே வந்துடும். இதனால் பல நோய்கள், sugar மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால், தைராய்டு, மன அழுத்தங்கள் போன்ற பல நோய்களுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, இவ்வளவும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதை எப்படி ப்ராக்டிக்கலாக நடைமுறை கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்ற ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இனிமேல் ஒவ்வொரு வாரமும் அது ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் முன்னாடி சாப்பிட்றதுக்கு பாருங்கள். பத்து மணிக்கு சாப்பிட்றவங்க ஒம்போதரை மணிக்கு சாப்பிட பாருங்கள், ஒம்போதரை மணிக்கு சாப்பிட்றவங்க ஒம்பது மணிக்கு உணவு எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் உணவில் எல்லா சத்துக்களும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நைட்டு நான் எட்டு மணிக்கு சாப்பிட்றன்ற பேரில் வெறும் இட்லி தோசையை மட்டும் சாப்பிட்டு வயிறு ரொப்புறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்போ நம்ம சாப்பாடில் எந்த அளவு நீங்கள் காய்கறிகள் பழங்களை சேர்த்து சாப்பிட்றீங்களோ அந்த அளவு உங்களுக்கு இந்த டைஜஷன் ப்ராசஸும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எட்டு மணிக்கு வெறும் நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக எட்டு மணிக்கு ரெண்டு இட்லி வைங்க, ஒரு ஆப்பிள் அரை ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிடுங்க, ஒரு காய்கறி சூப்பை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு எனர்ஜி நிறைய கிடைக்கும். இந்த பசியும் ரொம்ப நாள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். மூணாவது முக்கியமான விஷயம் வந்து தண்ணி சத்து. நம்ம எட்டு மணிக்கு சாப்பிட்ற பேரில் ரொம்ப தண்ணியாக குடி தண்ணியாக கம்மியாக குடிக்கிறத விட்டுட்டு நம்ம தண்ணி சத்து உள்ள ஆகாரமும் சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு ஒரு பழ ஜூஸ் எடுத்துக்கலாம், ஒரு வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம், இல்லை ஒரு காய்கறி சூப்பை சாப்பிட்லாம், இல்லை தண்ணி சத்து உள்ள வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்களையும் உங்கள் சாப்பாடோட சேர்த்து எடுக்கும்போது உங்கள் தண்ணி சத்து கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி சத்தும் காய்கறிகள் பழங்களையும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே உங்கள் பசி தள்ளி போகிறது மட்டும் இல்லாமல் அந்த எட்டு மணிக்கு மேலே உள்ள எல்லா சத்துக்களையும் அது கவனமாக பார்த்துக்கும். இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரேடியாக கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அதை லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நான் கொடுக்குற ஒரே அட்வைஸ் வந்து பத்து மணிக்கு சாப்பிட்றவங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செல் மெட்டபாலிசம் அப்படின்ற ஜேர்னலில் சொன்ன தகவல்கள் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். இந்த ஜேர்னலில் இ ட்ரீ, அதாவது early time ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங் மூலியமாக நிறைய பேர் அவங்களுடைய sugar லெவல் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவல், அவங்களுடைய உடல் எடை, அவங்களுடைய தைராய்டு லெவல் போன்ற பல விஷயங்களை இந்த ஒரு சிம்பிள் வழியில் குறைச்சிருக்காங்க. இதை நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய அதே உணவை எட்டு மணிக்கு சாப்பிடுங்க. இதை எப்பயுமே கரெக்டாக ஃபாலோ பண்ண பாருங்கள். ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும்.